என்னையா இது?
மணி ஆட்டின அடிக்கு இது தெரியலையா உனக்கு? எருமை ஏனி புடுறா.
இதை ஏன் நடுவுல கட்டுற?
பின்ன உன் கழுத்துல கட்டிட்டு ஊரை பூரா சுத்தி வர்றதுக்கா? அடே மடையா, அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நினைப்பு வந்து நர்ஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள மறுபடியும் அம்மாவுக்கு நினைப்பு போயிடல, அதுக்காகத்தான் இந்த மணி.
அடடடடா, கோயிலுக்கு போனா தான் கோமா போகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோயில் மணியை கட்டினாலே கோமா போகும்னு நீ சொல்லித்தான் புரியுது.
மரமண்டையா, விவரமா சொல்றேன் கேளு.
வேலைக்கு சொல்லு.
இனிமே அம்மாவுக்கு நினைப்பு வந்தா நர்ஸ் வர வேண்டியதில்லை, இந்த மணி அடிச்சா போதும்.
ஏயா, நரசு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா?
குண்டக்க மண்டக்க கேட்டீங்கன்னா மணியாலே அடிச்சு போடுவேன். அடே, நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன். அங்க கயித்தை புடிச்சு இழுத்தாங்கன்னா இங்க மணி அடிக்கும். டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு. ஏயா, ஒரு காளி பல்ல அடிச்சா ஓடியாந்துட மாட்டோமா? இதுக்கு அதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு. என்ன டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டா காலிங் பெல் எப்படி அடிக்கும்?
ஏன் ஒரு தகர டப்பா வச்சு அடிக்க வேண்டியதானே?
தகர டப்பாவை தட்டுறதா? அப்ப இந்த வீட்டை நீ என்னதான் நினைச்சா?
ஐயோ டிரைவர் அடிக்க வரான்.
டேய்,
ஐயோ இங்க பாருங்க,
டேய் என்னடா இங்க கலாட்டா?
காரை கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதுன்னு கேட்டேன். முதலாளிய கொல்லாம விட்டனே, அது வரைக்கும் சந்தோஷப்படுறேன்னு அடிக்கே வராங்க.
டேய் கோவிந்தா, அவன் சொல்ற நியாயம் தானடா?
அதானே, எங்க அம்மா கோமா வந்ததுக்கு காரணமே நீதான்.
என்னங்க அங்க எங்க சுத்தி ஏன் அடிமடியில கைய வைக்கிறீங்க?
ஆமா, நீ ஜாக்கிரதா கார் ஓட்டிருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா?
லைசன்ஸ் அப்படின்னு துரத்தி விடுங்க.
அடிங்க பாயிட்டு போறேன்.
டேய் போடா வெளியே.
நீ கூட போக சொல்ல வேண்டியதில்லை, முதலாளி சொல்லட்டும்.
என்னைய முறைக்கிற, போட விட்டு விட்டு.
முதலாளி முதலாளி, உங்க பிள்ளைங்க என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க முதலாளி, நான் போயிடுறேன்.
யோ, அவர் என்ன சொல்றது? நீ என்ன அவர் செல்ல பிள்ளையா? அவர் சொந்த பிள்ளை. நான் சொல்றேன், போட வெளியில.
டேய் அது அது அங்கங்க தான்டா இருக்கணும். அது தெரியாம உனக்கு இவ்வளவு இடம் கொடுத்தாரே, இவரை சொல்லணும். போடா வெளியே, போடா வெளியே,
போயா
போ.
போடா வெளியேனா
போயா போயா போயா,
போயா போடா முதல்ல.
போறேன்.
அட போயா.
நிறுத்துங்கப்பா. என்ன போ போன்னு சொல்றீங்களே, வெளியில போனா பொழைக்க முடியாதா? கையில வித்தை இருக்குப்பா.
உன் வித்தையெல்லாம் வேகாது. உன்னை நம்பி யார் கார் கொடுப்பா? கட்ட வண்டி இழுத்து பொழைச்சுக்க.
அது எவ்வளவோ மேல்றா. நீ வெளியில போனா உன்னை சொறி நாய் கூட திரும்பி பார்க்காது.
டேய்
போடா.
அப்பா, அப்பப்பா, அபூர்வ சகோதரர்களே, நான் போறதுக்கு முன்னால உங்க அப்பா கிட்ட சில கணக்கு வழக்கெல்லாம் பேசணும். அதை நான் பேசிட்டு வந்துடுறேன். முதலாளி, தேஞ்சு போன ஸ்டெப்னியை கூட டிக்கில வச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிருக்கேன். உங்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுது. போறேன். நான் போனா வாய் சும்மா இருக்காது. கார் கவுந்தது மட்டும் சொல்ல முடியுமா? அதுக்குண்டான காரணத்தையும் சொல்ல முடியும். இந்த ரெண்டுல ஒரு மேட்டரையும் சொல்ல முடியும். அதனால போக போறது உங்க மான மரியாதையும் தான். எனக்கு ஒண்ணு இல்ல. நான் போறேன், வர்றேன்.
டேய் கோவிந்தா, கோவிந்தா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது.
என்ன?
பேசாம என் பின்னால வா.
ம் சிலுக்கு சிலுக்கு சிங்காரி சரசம் என்ன
அப்பா அப்பா என்னப்பா இதெல்லாம்?
ஏய், அப்பா அப்பான்னு எரிச்சலை கலப்பாதீங்கடா. கோவிந்தனை வேலைக்கு சேர்த்தது யார் தெரியுமா? உங்க அம்மா. இப்ப நாம அனுப்புறது தப்பு. பேசா உள்ள போங்க.
டேய் அடுப்படி வாடாங்க. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா?
ம்,
இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது.
கூப்பிடணும்னு ஆசை வந்தா
சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருண்டுட்டே கூப்பிடுறா. ஆண்ணேன்னு தான் கூப்பிடணும். ஆ அப்படியே
கோவிந்தரேன்.
கட் பண்றா கோவிந்தாவை.
ஆ, என்ன
என்ன மொட்டையா அண்ணன்னு கூப்பிடுறா. ஆ போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா.
அண்ணன் கோவடிக்கணும் ஆப்பிள் ஜூஸ்.
யாரா யாரா?
அண்ணனுக்கு ஆப்பிள் ஜூஸ்னு சொன்னேன்.
நர்ஸ்,
சார்.
பணி அடிச்சு நான் எப்ப வந்தாலும் உடனடியா நீ வெளியில போயிடணும்.
Yes sir.
போ. வடிவு, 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 இப்படி என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டு பேசாம படுத்திருக்கிறியே, இது உனக்கு நல்லா இருக்கா? இந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கலன்னா என் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கம்மா. சொல்லுமா, யார் என் பையன்? பெரியவனா சின்னவனா? சொல்லுமா, சொல்லு, சொல்லு வடிவு, சொல்லு.
நான் உங்களுக்கு துரோகம் பண்ணி நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேங்க.
ஐயோ, என்னடி இது, திருப்பி திருப்பி இதே தானே சொல்ற, விஷயத்த சொல்றி. ஐயோ, பழையபடி கோமா வந்துருச்சே. அடி பாவி, உனக்கு நினைவு திரும்புறதே கொஞ்ச நேரம், அதுலயும் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டனேன்னு சொல்றாளே தவிர விஷயத்த சொல்ல மாட்டேன்றாளே. எவன் என் புள்ளேன்னு தெரியாம நான் தவிக்கிறேனே. ஐயோ, அப்பான்னு எவன் கூப்பிட்டா எனக்கு தப்பாவே தெரியுதே. ஆண்டவா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்? நீ பிறந்த காரணத்தை நீயே அறியவில்லை. யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு?
எல்லாம் மன பிராந்தி.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான், அகப்பட்டவன் நீ அல்லவோ? போட போட புண்ணாக்கு, போடாத நீ தப்பு கணக்கு. நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது ஐயா கண்ணு.
நீயா
ஒத்த பலமா?
செம உத. இப்படி உதப்பானுங்கன்னு தெரியவே தெரியாது கழுதைக்கு பிறந்தவனுங்க.
கரெக்ட். அந்த கழுதை யாருன்னு தான் இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும்.
டேய், என் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்குதா?
இல்ல வெறுப்பா இருக்கு. என்னத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்ப நீங்க அங்க போனீங்க? அவனுக்கு என்ன மூட்ல படுத்துக்கிட்டு இருந்தானுங்களோ அவனோட போய் இஞ்சு போய் இஞ்சு அளந்துகிட்டு இருந்தீங்க.
ஆ, ரெண்டுல ஒருத்தன் எவன்னு கண்டுபிடிக்க வேணாமா? அதுக்கு தாண்டா இந்த சோதனை.
ஓ, இவர் பெரிய அமெரிக்க விஞ்ஞானி, அணுகுண்டு சோதனை எல்லாம் நடத்துறாரு.
எப்படியும் கண்டுபிடிச்சாகணுமே.
அதுக்கெல்லாம் மூளைய கசக்கணும், அறிவை ஆட்டி புளியணும். உங்களுக்காகவே ரெண்டு மூணு ஐடியாவை போட்டு வச்சிருக்கேன். வாங்க நாலஞ்சு ஐட்டத்தை சொல்றேன்.
டேய், தயவு பண்ணி சீக்கிரமா சொல்றா.
அதுக்கெல்லாம் மூடு வர வேண்டாமா? Follow me.
Follow Miya?
Follow me என்றால் என்னை பின்தொடர்ந்து வா. கம்மு பேக்ல கும்மு. பரமசிவம்.
பரமசிவமா? ஏண்டா பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேரு பரமசிவம் தானே? வேற என்னன்னு சொல்லி உன்னை கூப்பிட சொல்ற? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
டேய், என்ன சொல்லிவிட்ட? எதுக்காக கோச்சுக்கிற நீ? பரமசிவன் கூப்பிடு, பண்டாரன்னு கூப்பிடு, நாலு பேருக்கு முன்னால கூப்பிடாத, தனியா இருக்கும்போது கூப்பிடுன்னு சொன்னேன்.
இல்ல நாலு பேர் முன்னாடி அஞ்சு பேர் முன்னாடின்னு இது என்ன சாவடியா சத்திரமா கூட்டமா இருக்கிறதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கிறோம். சரி சரி உட்கார்ந்து தோல.
சரி, அந்த பிளான் என்ன சொல்லு.
ஆஹா, இங்க வா. அதே விலைவாசி ஏறி போச்சு.
அடச்சா, விலைவாசிக்கும் பிளானுக்கும் என்னடா சம்பந்தம்?
என் பிரச்சனைய சொல்றேன். மாசம் எட்நூறு ரூபாய் பிஸ்கோத்துக்கா சம்பளம் தர்றேன். அது எந்த மூலைக்கு? கூட்டி கொடு.
எது? ஏண்டா ஒரு முதலாளியை பார்த்து சொல்ற பேச்சா கூட்டி கொடுன்னு?
கூட்டி கொடுத்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவேன். சம்பளம் தானே சொல்றேன்.
ஓ, சம்பளமா? அடுத்த மாசம் உனக்கு ஆயிரம் ரூபா.
அது சம்பளம்.
ஆ
அப்புறம் நான் எப்பப்ப பணம் கேட்கறேனோ அப்பப்ப நீ கொடுத்துட்டு.
ஆ
பயப்படாத, அடிக்கடி கேட்க மாட்டேன். முப்பது நாளைக்கு முப்பது வாட்டி தான் கேட்பேன்.
முப்பத்தொன்னாம் தேதி வருதே.
வீட்டுக்கு நடுவில் ஒரு உண்டியல் வச்சு போட்டுக்கிட்டே வா. கடைசியில நீ முந்துனா நீ எடுத்துக்கோ, இல்லைன்னா நான் எடுத்துக்கிறேன். By the by, tomorrow evening ஃபைவ்ல இருந்து சிக்ஸுக்குள்ள மொட்டை மாடியில வந்து என்ன மீட் பண்றேன்.
மொட்டை மாடிக்கா? எதுக்கு அங்கேருந்து புடிச்சு தள்ளுறதுக்கா?
உன்னை தள்ளி விட்டா பணம் நான் எப்படி வாங்குறது? ஐடியா ஐடியா பாஸ் பண்றதுக்கு.
இந்த பாரு, அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராதுப்பா.
அதுக்கு நான் என்ன பண்றது? இப்ப எனக்கு தூக்கம் வருது, நீ இடத்த காலி பண்ணு. கிளப்பு கிளப்பிக்க. அப்பா தம்பிகளா, நீங்க வாழ்க. உங்களால நான் வாழ்கிறேன். உங்க பிறப்பின் ரகசியம் கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரிய வேண்டாம். மண்டைய பிச்சுக்கணும், அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும்.